அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். இப்பொழுது மகர ராசியை பற்றி பார்ப்போம். மகரம் பராக்கிரமங்கள் மிகுந்த ராசி. அதாவது எண்ணற்ற வேலைகளை ஒரு நொடியில் ஒரு சணத்தில் தங்களுடைய திறமைகளால் வெளிக்கொண்டு வருவர் கொண்டு வருவார்கள். குறிப்பாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம், இந்த நாள், இந்த நாட்களில் உங்களுடைய பராக்கிரமங்கள் வெளிப்படும். உதாரணம் எடுத்துங்க, இது நாள் வரை பூமியால் ஏற்படுகின்ற பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கட்ட முடியாத பிரச்சனை அல்லது வீடு கிடைக்காத பிரச்சனை அத்தனையும் சிறப்பாக இருக்கும். தன வருவாயை சுப செலவிற்கு மாற்றுவீர்கள். தொழில் ரீதியாக வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு திட்டமிடுவார்கள். இது நாள் வரை மாமியாரிடம் பேச்சுவார்த்தை இல்லாதவர்கள் இப்பொழுது பேசி கொஞ்சம் குழவுபவர்கள். ஆக மகரம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக அல்லது வாழ்க்கையில் ஒரு பார்ட், ஒரு பகுதி சுப செலவாக இப்பொழுது செயல்படும். குழந்தைகளாகட்டும், மந்தமாக இருந்தவர்கள் நல்ல மெச்சூர்டான ஒரு மாணவனோடு பழகுவீர்கள். அதே போல ஒரு ஃப்ரெண்டாக இருப்பவர்கள் அரசு துறையோ அரசாங்கத்துறையோ நிர்வாகத்துறையோ மேல் அதிகாரிகளோடு நட்புறவு பாராட்டுவார்கள். அதே நேரத்தில் தொழிலாக அல்லது தொழிலாளியாக அல்லது தொழில் அதிபர்களாக இருப்பவர்களுக்கு தொழிலின் அடுத்த கட்ட நகர்விற்கு உங்களால் செல்ல முடியும். ஆக மகரம் வெளிநாடுகளுக்கு இதுவரை செல்லாதவர்கள் இப்பொழுது செல்ல முற்படுவார்கள். மகரம் உங்களுக்கு எந்த பாவமாக வருகிறதோ அது வெளிநாட்டு தொடர்புகளும் சட்ட நுணுக்கங்களும் உங்களுடைய பராக்கிரமங்கள் அத்தனையுமே இப்பொழுது வெளிப்படும். வார்த்தைகளில் சூடாக இருக்கும் அல்லது வார்த்தைகள் ஒரு கண்டிப்பாக இருக்கும். வருமானமும் மிகவும் கண்டிப்பாக, அதாவது திட்டமிட்டு செயலாற்றுவதில் மிக சிறப்பான மாதமாகும், சிறப்பாக மகரமாகும். ஆக மகரம் உங்களுடைய பராக்கிரமங்களை வெளிக்கொண்டு வரு கொண்டு வருகின்ற நேரம், காலம் இந்த நேரம். ஆக இதனால் வரை முடங்கி இருந்தவர்கள் தயவு செய்து முடக்கத்திற்கு உட்படாதீர்கள். இப்பொழுது வெளிவாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் வெளி உலகத்திற்கு. குறிப்பாக இதனால் வரை ஊர்ல இருந்தவங்க, நாலு பேருக்கு தெரியாம இருந்தவங்க, ஆனா இன்னைக்கு இந்த ஊர்ல நீங்க தான் ஒரு டான் என்பதை உலகுக்கு உணர்த்த வேண்டிய காலம் இந்த காலம். ஆக மகர ராசி உங்களுடைய திறமைகளை வெளி கட்டாயம் வெளி கொண்டு வந்தே தீர்வீர்கள். ஆதலால் நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்கள். ஆதலால் அரசு உத்தியோகமும் அல்லது உடன் பிறந்தோர்களும் அல்லது வாகனங்களும் உங்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். ஆதலால் மகரம் குறிப்பாக தொழில் அதிபர்களோடு தொழிலோடு ஒன்றி இணைந்து பலப்படுங்கள், வளப்படுங்கள். ஆக தொழில் ஸ்தானம் மகரம் உங்களுக்கு வளப்படும். நன்றி, நமஸ்காரம். இதுவரை சொல்லியது அத்தனையுமே பொதுவான பலன்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையோடு மெர்ஜாகும் பலன்கள், உங்கள் ராசிகளோடு மெர்ஜாகும் பலன்கள். ஆக இதில் ஒரு சில பலன்கள் ஏறும் இறங்கும். அடியேன் பார்க்கும் விதங்கள், உங்களுடைய அம்சங்கள், ஒவ்வொருவருடைய அம்சங்கள் எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாக உங்களுடைய அம்சத்தின் ரீதியாகவும் இங்கு கூறியிருக்கிறேன். மேலும் ஜோதிட ஆய்வுகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.